எல்லோருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு நம்ம உற்சாக நியூஸ் சேனலை தொடர்ந்து நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்க்க போறோம்னா, தொட்டதெல்லாம் நீங்கள் வெற்றியாக மாறக்கூடிய தேய்பிறை சஷ்டியில் எப்படி வழிபடுவது, எப்படி விளக்கேற்றுவது, என்னென்ன விஷயங்களை செய்யக்கூடாதுன்னு இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறோம். வருகின்ற தேய்பிறை சஷ்டி பார்த்தீங்கன்னா முருகனுக்கு உகந்த செவ்வாய்க்கிழமைகளை வந்திருக்கு. இது மிகவும் தனிச்சிறப்புனே சொல்லலாம். இன்றைய தினத்தில் நீங்கள் எப்படி வழிபடணும்னு தெரிஞ்சுக்குமா? இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ந்து பாருங்கள். முதல் முறையாக நீங்கள் உற்சாக நியூஸ் சேனலை பார்க்குறீங்களாக இருந்தீங்கன்னா சேனலுடைய பெல் பட்டனை கிளிக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஜோதிட ரீதியான சந்தேகம் இருக்குதா? ஜோதிடத்தில் ஒரு தெளிவான பதிவையும் பரிகாரத்தையும் பெற்றுக்கொள்ள வீடியோவில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க நம்பருக்கு மறக்காமல் கால் பண்ணி தெரிஞ்சுக்கோங்க நண்பர்களே. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சஷ்டியில் இருந்தால் அகப்பையில் குழந்தை பாக்கியம் கிடைக்கும் என்பது முருகப்பெருமானுக்குரிய சஷ்டி விரதத்துடைய பெருமையை போற்றி பல மொழிகள் இருக்குதுங்க. திதிகளில் ஆறாவது திதியாக வரக்கூடிய சஷ்டி ஆறுமுகனுக்கு உரியதுன்னே சொல்லலாம். இந்த நாளில் நம்ம என்ன குறையினாலும் அது நீங்கள் வேண்டும்னு முருகனிடம் நீங்கள் மனதார வேண்டிக் கொண்டாலே அது நிச்சயம் நிறைவேறணும் சொல்லப்படுதுங்க. வெற்றிவேல் வெற்றி கிடைக்க நீங்கள் சஷ்டியில் முருகனிடம் எப்படி வழிபடணும் என்பதை இந்த வீடியோவில் நம்ம தொடர்ந்து பார்க்க போகிறோம். முருகனுக்கு மிகவும் உகந்த திதி தாங்க இந்த சஷ்டி திதியே. பொதுவாக நீங்கள் முருகப்பெருமானுக்கு வார விரதன்னு, நட்சத்திர விரதன்னு, திதி விரதன்னு மூன்று வகையான விரதங்களை இருப்பீங்கல்ல. வார விரதம்னு பார்த்தீங்கன்னா வாரந்தோறும் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமையில இருப்பது. நட்சத்திர விரதம்னு பார்த்தீங்கன்னா மாதந்தோறும் வரக்கூடிய கிருத்திகை நட்சத்திரத்தில் முருகனுக்காக விரதம் இருப்பதுங்க. திதி விரதம்னா முருகனுக்குரிய சஷ்டி திதியில் இருக்கக்கூடிய விரதன்னே சொல்லலாங்க. இதில் வளர்பிறை சஷ்டி, தேய்பிறை சஷ்டி மாதத்திற்கு பார்த்தீங்கன்னா 2 சஷ்டி தினங்கள் வருதுங்க. தீராத பிரச்சனையில தவிப்பவங்களும், திருமணமாகாம தள்ளி போய் கொண்டே இருப்பவங்கன்னு, குழந்தை இல்லாதவங்க, வாழ்க்கையில தோல்விகளை மட்டும் சந்தித்து வருவங்களும் சஷ்டி திதியில விரதம் இருந்து முருகனை வழிபட்டு வந்தாலே அத்தனை குறைகளும் நீங்கிவிடுன்னே சொல்லலாங்க. சஷ்டியில விரதம் இருப்பவங்க முருகனுக்குரிய மந்திர ஸ்லோகம் போன்றவற்றை சொல்லி தான் வழிபட வேண்டும் என்பது கிடையாது. உண்மையான பக்தியோடு நீங்க மனமுருகி முருகனை அழைத்து உங்களுடைய கோரிக்கைகளை சொன்னாலே போதுங்க. முருகப்பெருமான் பார்த்தீங்கன்னா உங்களுடைய வேண்டுதலை நிச்சயம் நிறைவேற்றி வைப்பாருன்னே சொல்லலாங்க. தேய்பிறை சஷ்டியில வீட்டில் குறிப்பிட்ட முறையில் விளக்கேற்றி நீங்கள் வழிபட்டாலே போதுங்க. வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து வித தோல்விகளும் தகன்று விடுங்க. தொட்ட காரியங்கள் எல்லாமே வெற்றியாக மாறிடுன்னே சொல்லலாம். அதோடு நீங்கள் என்ன வேண்டுதலை முன்வைத்து விளக்கேற்றி ஏற்றி வழிபடுறீங்களோ அந்த வேண்டுதல் பார்த்தீங்கன்னா நிச்சயம் நிறைவேறுங்க.
இதற்காக தாங்க தேய்பிறை சஷ்டி நாளில் அதிகாலையில் எழுந்து நீராடிடுங்க. வீட்டில் பூஜை அறையில் முருகன் படம் இல்லைன்னா விக்கிரகத்தை கொடுத்து சுத்தம் செய்து அலங்காரம் வச்சுக்கோங்க. அந்த வாழைப்பழத்தின் மத்தியில் பார்த்தீங்கன்னா சிறிதாக குழி போன்று ஏற்படுத்திக்கோங்க. அதில் சிறிதளவு நெய் விட்டு தீரி போட்டு தீபம் ஏற்றுங்க. பஞ்சாமிர்தம் எப்படி முருகனுக்கு மிகவும் பிரியமான அபிஷேக பொருளோ அதே போல தாங்க முருகப்பெருமானுக்கு மிகவும் பிரியமான வேண்டுதல்னு இதை சொல்லலாம். நெய் விளக்காக ஏற்றி வழிபடுவது சிறப்பான பலன்களை ஏற்படுத்தி தருங்க. இந்த வாழைப்பழ தீபத்தை செவ்வாய்க்கிழமையில கூட நீங்கள் ஏற்றி வழிபடலாங்க. இருந்தாலும் சஷ்டி திதியில தேய்பிறை சஷ்டியில ஏற்றுவது பார்த்தீங்கன்னா மிகவும் சிறப்பான பலன்களை தேடி தருங்க. இந்த விளக்கை ஏற்றி வைத்து ஏதாவது ஒரு கோரிக்கையை நீங்கள் முருகனுடன் மனதார வேண்டிக் கொண்டாலே போதுங்க. அடுத்து வரக்கூடிய சஷ்டி திதியிலன்று இதே போல விளக்கேற்றி மற்றொரு வேண்டுதலை வைக்கலாம். விளக்கை நம்பிக்கையோடு ஏற்றி வைத்து வழிபட்டாலே போதுங்க. உங்கள் வாழ்க்கையில அதிசயங்களும் மாற்றங்களும் பார்த்தீங்கன்னா முருகனுடைய அருளால கண்டிப்பாக நடக்குன்னே சொல்லலாம். வாழ்க்கைனா பார்த்தீங்கன்னா அவ்வப்போது சிக்கல் வந்து போகலாங்க, தவறு கிடையாதுங்க. ஆனால் சில பேருடைய வாழ்க்கையே சிக்கலாக சிக்கிக்கொண்டே இருக்குது. எந்த ஒரு முயற்சியை நீங்கள் மேற்கொண்டாலுமே அதில் சிக்கல் சிக்கல் சிக்கல்னு சிக்கலை அழிப்பதற்கான நமக்கான நேரம் முடிந்துட்டுச்சு. யாராவது ஒருவர் சிக்கலை முடித்து விடுவதற்கான வருவாங்களா? பிறகு வாழ்க்கையில் எந்த விஷயத்துல சாதிக்க முடியாத சூழ்நிலை உண்டாகுன்னு பல பேர் வருத்தப்படுவீங்க. உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் எல்லாம் அவிழ வேண்டுமா? வாழ்க்கையில் நீங்கள் நிம்மதி பிறக்க வேண்டுமா? கஷ்டங்கள் எல்லாம் தேய்பிறை நிலவு போல தேய்ந்து போகணும்னா நாளை, அதாவது செவ்வாய்க்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய சஷ்டி திதியில நீங்கள் முருகன் கோவில அமர்ந்து இந்த மந்திரத்தை சொல்லுங்க போதும். சிக்கல் எல்லாம் நீங்கள் சீக்கிரம் வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா முன்னேறி விடுவீங்க. சில பேருக்கு பார்த்தீங்கன்னா குடும்ப வாழ்க்கையில சிக்கல் இருக்கும். திருமணம் நடக்காமல் கூட இருக்கலாங்க. திருமணமாகி கூட குழந்தை பாக்கியம் கிடைக்காம இருப்பவங்களும் இருப்பீங்கல்ல. சில பேருக்கு வியாபாரத்து சிக்கல்னு கடனை வாங்கிட்டு திரும்பி அடைக்க முடியாத சூழ்நிலை கூட இருக்கலாம். தினமும் போய் வியாபாரத்தை கவனிக்க முடியாத சூழ்நிலை கூட சில பேருக்கு சிக்கலாக இருக்கலாங்க. தினமும் பார்த்தீங்கன்னா சில பேரால வேலை கூட செல்ல முடியாது. அவர்களுக்கு இந்த வழிபாடு மிகப்பெரிய பலனை அளிக்குங்க. வேலையில சிக்கல்னு பக்கத்து சீட்டில் அமர்ந்து வேலை செய்பவனால் சிக்கல், மனைவியால் சிக்கல், கணவனால் சிக்கல்னு பிள்ளைகளால் சிக்கல், எந்த சிக்கலாக இருந்தாலும் இந்த வழிபாட்டை நீங்கள் மேற்கொள்வதன் மூலம் பார்த்தீங்கன்னா வளர்பிறை வழிபாட்டை விட்டு செய்வது சிறப்பான பலன்களை ஏற்படுத்தி தருங்க. தேய்பிறை வழிபாடு பார்த்தீங்கன்னா கோவிலுக்கு சென்று வழிபாட்டு மேற்கொள்வது சிறப்பான பலன்களை ஏற்படுத்தி தருன்னே சொல்லலாம். தேய்பிறை சஷ்டியில வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய முருகன் கோவிலுக்கு போய் அதாவது நாளை மாலை 6 மணிக்கு முன்பே நீங்கள் இந்த ஒரு பரிகாரத்தை செய்து பாருங்க. முடியாதவங்க மாலை 6 மணிக்குள்ள பின்பு இந்த பரிகாரத்தை செய்திடலாங்க. முருகனுக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா 6 விளக்கு ஏற்றி வழிபடணும். நெய் விளக்கு இல்லைன்னா நல்லெண்ணெய் விளக்கு ஏற்றி வழிபடலாம். உங்கள் சௌகரியம் போல் ஏற்றி வழிபடுங்க. முருகனுக்கு பார்த்தீங்கன்னா செவ்வரளி பூக்களை வாங்கி கொடுத்துட்டு முருகன் கோவிலை நீங்கள் 9 முறை வலம் வரணும். இப்படி நீங்கள் முருகனை வலம் வரும்போது ஒரு சிக்கல் மேவிய சிங்கார வேலவா போற்றி போற்றின்னு மந்திரத்தை சொல்லி வழிபடுங்க. முருகனுடைய வலம் வரும்போது மந்திரம் சொல்லுவதில் எண்ணிக்கையின் மீது கவனம் செலுத்த முடியாது. உங்களுடைய மனதை முருகன் மீது வைத்துட்டு இந்த மந்திரத்தை கணக்கில் சொல்லி வழிபடுங்க. 6 சுற்றி மட்டும் கணக்கு வச்சுக்கோங்க. உங்களுக்கு வழிபாட்டின் தடைகள் இருக்குதுன்னா கையில் 6 புஷ்பங்கள் வச்சுக்கோங்க. ஒரு முறை முருகனை வலம் வந்தவுடன் அந்த முருகனுக்கு முன்னாடியே இருக்கக்கூடிய வேலில் ஒரு பூவை போட்டுடுங்க. 6 முறை சுற்றி வந்து பூக்களை போட்டுவிட்டாலே கணக்கு தெரிஞ்சது. மனது முழுக்க நீங்கள் உங்களுடைய வேண்டுதலை முருகனிடம் நினைத்து இந்த ஒரு மந்திரத்தை சொல்லி வழிபட்டாலே முருகன் உங்களுக்கான நற்பலன்களை ஏற்படுத்தி தருவார். உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து வித சிக்கலுக்கு ஒரு நல்ல பரிகாரமாக இந்த ஒரு வழிபாடு உங்களுக்கு ஏற்படுத்தி தருங்க. சஷ்டி திதியில பார்த்தா நாம் செய்யக்கூடிய சில விஷயங்கள் நமக்கே தெரியாமல் செய்வோங்க. அந்த சில விஷயங்கள் பார்த்தீங்கன்னா ஆன்மீக ரீதியாக பல சங்கடங்களையும் கஷ்டங்களையும் ஏற்படுத்திடுன்னு சொல்லுறாங்க. அவை என்ன என்பதை இந்த வீடியோவில் தொடர்ந்து நாம் பார்க்க போகிறோம். எக்காரணம் கொண்டு நீங்கள் வியாழக்கிழமையில சேர்ந்து வரக்கூடிய தேய்பிறை சஷ்டியில் வீட்டில் அசைவம் சமைத்திடாதீங்க. வெளியில் சென்று சாப்பிடலாம் என நினைக்காதீங்க. அசைவத்தை முற்றிலும் தவிர்த்துக்கோங்க. பணமாக இருந்தாலும் சரிங்க, நகையாக இருந்தாலும் சரிங்க, பொருளாக இருந்தாலும் அன்றைய தினத்தில் நீங்கள் யாரிடம் இருந்து திரும்பி வாங்கிறோன்னு வாங்காதீங்க. இலவசமாகவும் வாங்காதீங்க. வாங்குவதாக இருந்தால் அதற்குரிய தொகையை கொடுத்துட்டு பிறகு வாங்கிக்கோங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா தங்களிடம் இருக்கக்கூடிய நகை அடமானம் பணமாக வேண்டும்னு நினைப்பவங்க இந்த நாளாக செய்யாதீங்க. செவ்வாய்க்கிழமையில பார்த்தீங்கன்னா நம்ம முருகனுக்கு உகந்த நாளாக இருப்பதால் அன்று நாம் சஷ்டி திதியில் வருவதால் அன்றைய தினத்தில் நாம் தங்கத்தை அடமானம் வைத்தோம்னா அதை நம்மால் திரும்ப முடியாத சூழ்நிலை கூட உண்டாகும். கடன் வாங்கினோம்னா அந்த கடனை அடைக்க முடியாத சூழ்நிலை கூட உண்டாகுவாங்க. குரு குபேரர் முருகர்னு மூலவருக்கு உகந்த தினமான செவ்வாய்க்கிழமையில சேர்ந்து வரக்கூடிய சஷ்டி திதியில இந்த முறை பின்பற்றி வழிபட்டாலே போதுங்க. உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான கஷ்டங்களை நீங்கி ஒரு நல்ல பரிகாரமாக அமையுங்க. நீங்கள் தேய்பிறை சஷ்டியில் விரதம் இருப்பதாக இருந்தீங்கன்னா முழுமையாகவோ இல்லைன்னா பால் பழமாவது சாப்பிட்டு விரதம் இருக்கலாங்க. கடுமையான விரதமாக இருந்தால் நீங்கள் மிளகு மட்டும் உண்டு கொண்டு முருகனை மனதார வேண்டி இந்த சஷ்டி திதியில விரதம் இருக்கலாம். முருகப்பெருமானுடைய ஆலயத்துக்கு சென்று கூட வழிபடலாம். இல்லைன்னா வீட்டிலேயே பார்த்தீங்கன்னா முருகனுடைய படத்துக்கு முன்னாடி தீபமேற்றி வழிபடலாங்க.
ஓம் சரவணபவ மந்திரத்தை ஓதுவதால முருகனுடைய முழு அருளும் உங்களுக்கு கிடைக்குங்க. நெய் தீபம் ஏற்றுவது சிறப்பான பலன்களை ஏற்படுத்தும். 6 விளக்குகளை ஏற்றுவது முருகனுக்கு உகந்ததுன்னு சொல்லலாம். உங்களால் இயன்ற அளவு இன்றைய தினத்துல அன்னதானம், வஸ்திர தானம் போன்றவற்றை கூட செய்யலாங்க. தேய்பிறை சஷ்டி விரதம் இருப்பதால பார்த்தீங்கன்னா திருமண தடை நீங்கவும் குழந்தை பாக்கியம் உண்டாகும்னு சொல்லப்படுது. இந்த பதிவில் நாம் வருகின்ற செவ்வாய்க்கிழமையோடு கூடிய தேய்பிறை சஷ்டியில் முருகப்பெருமானுக்கு எப்படி வழிபடுவது, வீட்டில் எப்படி பூஜை செய்வது என்பதை பற்றி தெரிஞ்சுக்கொண்டோம். இது போன்ற சுவாரஸ்யமான பதிவுகளுக்கு தெரிஞ்சுக்கொள்ள மறக்காமல் நம்ம உற்சாக நியூஸ் சேனலுடைய பெல் பட்டனை கிளிக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் தேய்பிறை சஷ்டியில் விரதம் இருந்தீங்கன்னா எப்படி விரதம் இருக்கணும்னு தெரிஞ்சுன்னா மறக்காமல் நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸ்லேயும் பதிவிடுங்க. அனைவருக்கும் நன்றி நண்பர்களே.